குடியரசுத் தலைவர், ஆளுநர் ஆகிய இரு பதவிகள் உச்சபட்ச அதிகாரம் கொண்டவை என குடியரசு துணைத் தலைவர் ஜெகதீப் தன்கர் விளக்கம். போராட்டத்தில் ஈடுபடும் அங்கன்வாடி பணியாளர்கள் மீது ஒழுங்கு நடவடிக்கை எடுக்கப்படும் என அமைச்சர் கீதா ஜீவன் எச்சரிக்கை. ஈரோடு அருகே முதிய தம்பதியை கொலை செய்துவிட்டு நகை, பணத்தை திருடிச் சென்றவர்களை பிடிக்க எட்டு தனிப்படைகள் அமைப்பு. பாகிஸ்தான் வான்வெளியை மூடியதால் ஏற்படும் கூடுதல் செலவை சரிசெய்ய இழப்பீடு தருமாறு நடுவண் அரசுக்கு வானூர்தி நிறுவனங்கள் கோரிக்கை. திருவாரூர் மற்றும் சுற்றுவட்டார பகுதிகளில் பெய்த திடீர் கனமழை காரணமாக வெப்பம் தணிந்து குளிர்ச்சி நிலவியதால் பொதுமக்கள் மகிழ்ச்சி. நல்ல திட்டங்களை முதலில் எதிர்ப்பது, அவமதிப்பது, பின்னர் ஏற்றுக்கொள்வதுதான் பாஜகவின் வழக்கமென ஜெய்ராம் ரமேஷ் விமர்சனம். ஓய்வு பெற்ற இந்திய குடிமைப்பணி அதிகாரி சகாயத்துக்கு பாதுகாப்பு அளிப்பது குறித்து பரிசீலிக்கப்படும் என தமிழக அரசு தகவல். கும்பகோணத்தில் மாநகராட்சி விளையாட்டுத் திடலை வீட்டு மனைகளாக மாற்றுவதை கண்டித்து அனைத்து கட்சியினர் ஆர்ப்பாட்டம். இலவச வீட்டுமனை பட்டா வழங்கக் கோரி புதுச்சேரி சட்டப்பேரவையை முற்றுகையிட்டு பொதுமக்கள் வாக்குவாதத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு. திருப்பூர் பேருந்து நிலையத்தில் நடைபாதையை ஆக்கிரமித்து கடைக்காரர்கள் வைத்திருந்த பொருட்களை அகற்றி அதிகாரிகள் நடவடிக்கை.